சகோதரர்களே, ரெண்டே விஷயம். இங்க பேசுறவங்க எல்லாம் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, சிவன் சொத்து. சத்தமா சொல்லுங்களேன். அப்போ இந்த வார்த்தை முஸ்லீம்கள் அல்ல, நம்முடைய தமிழர்கள் முன்னோர்கள் சொன்னது. ஏன்னா கோயில் சொத்து, வக்குஃபு சொத்து இதெல்லாம் சாப்பிட்டா அவன் முடிஞ்சிருவான்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்றாங்க. அந்த அடிப்படையில நம்ம இஸ்லாத்திலே என்ன இருக்குனாக்கா, பொது சொத்தை சாப்பிட்டா அல்லாஹால அவனை விடமாட்டாங்கிறது தெரியுது. இதுவரையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த சமூகத்தின் மீது பல்வேறு வகையான தாக்குதல்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்தது. எல்லாத்தையும் நாம பொறுத்தோம். இப்ப கடைசியில பார்த்தா அல்லாஹுடைய சொத்துல கை வைக்கிறாங்க. அதனுடைய ஏன் வைக்கிறாங்கிறதுன்னா இதை அபகரிக்கிறதுக்கு தான். அல்லாஹோட சொத்தை எடுத்தவன் அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவங்களுக்கு நாம சொல்றோம், அல்லாஹோட சொத்தை விட்டுரு, அதை எடுத்த அல்லாஹ் உன்னை விட மாட்டான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சொத்து வக்ஃப் எந்த நோக்கத்திற்காக செய்யப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை தவிர வேறு எதுக்கும் செலவு செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது ஷம்சுத்தீன் உலவி ஹசரத் அவர்கள் ஒரு நிகழ்வை பதிவு பண்ணாங்க. எந்த ஊருங்க ஹஜரத்? கூத்தாநல்லூர். கூத்தாநல்லூர்ல மண்போலான்னு ஒரு மதரசா இருக்கு. அந்த மதரசாவுக்கு அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பெண்மணி ஆறு ஏக்கர் நிலத்தை மதரசாவுக்கு வகுஃப் பண்ணாங்க. எதுக்காக வகுஃப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சொத்தை இந்த மதரசாவுக்கு நான் வகுஃப் பண்றேன், என்னுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிய உணவு கரிசால்னா இறைச்சியோடு கொடுக்கணும், அதுக்காக வேண்டி வகுஃப் பண்றேன் நான். இதுவரையும் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை அந்த மதரசா அப்படித்தான் செலவு செய்யுது, வேற ஒன்றுக்கும் செலவு செய்யக்கூடாது. அப்படி செய்வது பாவம். சமீபத்தில் மஹதரா மதரசா எங்க இருக்குது? கடையநல்லூர். கடையநல்லூர்ல ம மஹதரா மதரசாவில் உலமாக்கல் நாம போயிட்டு இருக்கும் போது அவங்க சொன்னாங்க, காயல் பட்டணம், காயல் பட்டணத்தை சார்ந்த அந்த மஸ்ஜி மதரசாவுடைய நிர்வாகிகள் சொன்னாங்க, எங்க ஊர்ல மௌலோதுடைய நிகழ்ச்சியை சிறப்பாக நாங்க நடத்துவோம். ஏங்க நிறைய செலவாகுமே, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை அஜரத்து. மௌலோதுடைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு மட்டுமே இந்த ஊர்க்காரர்கள் நிறைய சொத்துக்களை வக்குஃப் செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு மட்டும்தான் அதை நாங்க செலவு செய்வோம். நாங்க அப்படின்னா என்ன, வக்ஃப் எந்த நோக்கத்தில் செலவு செய்யப்படி வக்ஃப் செய்யப்படுகின்றதோ அது அல்லாது வேறு ஒன்றுக்கு செலவு செய்வதே பாவம் என்று இஸ்லாம் சொல்லுகின்ற போது, இந்த வக்ஃப் சொத்துக்களை புதிய புதிய சட்டத்தின் மூலமாக நீங்கள் அபகரிக்க நினைத்தால் உங்களுடைய உங்களுக்கும் சொல்லுகின்றேன், சிவன் சொத்தால் குலநாசம். எங்களுடைய வக்ஃப் சொத்தை நீங்கள் தொட்டால் உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியவில்லை, எங்களுடைய எங்களை ஆளுகின்றவர்களுக்கு நாம் சொல்லுகின்றோம், இறைவனுடைய சொத்தை விட்டுவிடுங்கள், நீங்கள் நலமுடன் இருப்பீர்கள். இல்லை என்றால் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அதான் இரண்டாவது. இந்த இன்னொரு விஷயம் பாருங்க, அல்லாஹ்வோட சொத்தை சொட்டா அழிவோ அழிவுக்கு போறதுக்கு ஒரு காரணம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க பள்ளிவாசல் அடிச்சீங்க, எங்களுக்கு எத்தனையோ தொல்லைகளை கொடுத்தீங்க, ஆனா கடைசியில இறை நேசர்களுடைய அடக்கஸ்தலத்திலேயே கை வைக்கிறாங்க. அவுரங்கசீப் முன்னூறு வருஷத்துக்கு முன்னால மௌத்தானவர். அவரு இந்த தேசத்துடைய அடையாளம் என்று சொல்லுகின்ற போது இன்னைக்கு இந்த நாட்டுல எத்தனையோ பெண்கள் கர்ப்பிழந்து அவர்களால் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் சிறிது சீர்திருத்தாமல் எதையோ ஒன்று என்னைக்கோ மௌத்தானவரை நீங்கள் தேசத்தின் அவமானம் என்று சொன்னால் அதுதான் இந்த நாட்டுக்கு முக்கியமா? அருணாச்சல பிரதேசத்திலே சைனாக்காரன் என்ன பண்றான் அடிக்கடி தகவல் வருது, அதை போய் பாருங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு இறை நேசர்களை கை வச்சா நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம். எங்களுடைய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இறை நேசர்களோடு போர் செய்வார்களோ, இடைஞ்சல் செய்வார்களோ அவர்களுக்கு போர் பிரகடனப்படுத்துங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இறை நேசர்களுடைய அடக்கஸ்தலங்களை எடுக்கணும் நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்களை காப்பாற்ற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கின்றவர்கள் ஆளுகின்றவர்களுக்கு சொன்னார்களோ இல்லையோ, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. பொது சொத்தை எடுத்தால் அல்லாஹுடைய வேதனை வரும், இறை நேசர்களை பகைத்தால் அல்லாஹுடைய வேதனை வரும். உங்களுக்கு நான் இதை பதிவு சொல்லிக் கொள்கின்றேன். ஆளுகின்றவர்களை அல்லாஹ் இந்த சத்திய மார்க்கத்தை வழங்கி எல்லோருக்கும் நல்லாட்சி தரக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் அவர்களை ஆக்கியருள்வானாக.